கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்ஸ்.
கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க?
தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 69,883 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தற்போது கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. கடந்த 15 நாட்களை பொறுத்தவரைக்கும் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 15 அடி வரை தற்போது உயர்ந்துள்ளது. தொடர்ந்து அணைக்கான நீர்வரத்து என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. தற்போது இந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இது பெய்து வரும் கனமழையின் காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படுகின்ற அந்த உபரி நீரின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்தது. இதன் காரணமாக இன்று காலை 8 மணி நிலவரப்படி மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 64,033 கனஅடியில் இருந்து 69,873 கனஅடியாக தற்போது அதிகரித்தது. இதன் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 76.11 TMC தற்போது அதிகரித்துள்ளது. தொடர்ச்சியாக இந்த மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அதிகாரிகள் கண்காணிப்பு பணிகளும் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக மேட்டூர் அணை இதே அளவிற்கான நீர்வரத்து வருமையானால் இன்னும் ஒரு வாரத்திலிருந்து 10 நாட்களுக்குள் மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் ஜூன் 12ஆம் தேதி போதிய அளவு தண்ணீர் இல்லாதால மேட்டூர் அணை திறக்கப்படவில்லை. இதன் காரணமாக டெல்டா மாவட்ட விவசாயிகள் கவலை அடைந்தாங்க. தற்போது தொடர்ந்து பெய்து வரும் கனமழையாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக டெல்டா மாவட்ட விவசாயிகள் தற்போது மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மேட்டூர் அணையை பொறுத்தவரைக்கும் மேட்டூர் அணையிலும் தண்ணீர் திறக்க வேண்டும் என்றால் குறைந்தது 90 அடியாவது இருக்க வேண்டும். அப்ப மேட்டூர் அணை ஜூன் 12ஆம் தேதி 43 அடியை எட்டியிருந்த சூழ்நிலையில் அணை திறக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. தற்போது அணை வேகமாக நிரம்பி வரும் காரணத்தினால் தற்போது மேட்டூர் அணை திறப்பதற்கான அதிகாரிகள் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வந்துருக்காங்க. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இந்த நீர் வரத்து என்பது தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ந்து நீர்வரத்து அதிகமானால் 100 அடி எட்டும் பட்சத்தில் மேட்டூர் அணை திறப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தற்போது குறுவை சாகுபடி முடிந்த நிலையில் சம்பா சாகுபடிக்காவது பயன்பெறும் வகையில மேட்டூர் அணை திறப்பதற்கான நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.